திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு வறுவல். வாங்க இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மிளகு, சீரகம், மல்லி விதையை போட்டு மிதமான சூட்டில் நல்லா வறுத்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இது கூடவே சில்லி பவுடரையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் கடுகையும் சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே நறுக்கிய சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை சிறிய துண்டுகளாக நறுக்கி இது கூடவே சேர்த்து நல்லா கிளறி இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் அரைச்ச மசாலாவையும் இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது ரச சாதம், சாம்பார் சாதம், புளி சாதத்துக்கு சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.